நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா கேட்ஜெட் மாட்டிருக்கு. அந்த கேட்ஜெட்டோடைய ஃபீச்சர்ஸ் என்ன, அந்த கேட்ஜெட்டோட யூஸ் என்னன்னு பார்க்க போகிறோம். அதுக்கும் ரொம்ப முக்கியமாக நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட்ஜெட்.
குள்ள என்ன இருக்கு?
நான் அதை பார்க்கணும்.
வாங்க வீடியோவை ஆரம்பிக்கலாமா? ஃபர்ஸ்ட் இந்த கேட்ஜெட்டோடைய ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்துடலாம். இந்த கேட்ஜெட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி போர்ட் வந்து இருக்கும். நீங்கள் வந்து இந்த கேட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் சப்ளைவாக five volt to nine volt நீங்கள் கொடுத்தே ஆகணும். அப்போ தான் இந்த டிவைஸ் வந்து ப்ராப்பராக யூஸ் ஆகும்.
இந்த டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி லைட்டை கொடுத்துருக்காங்க. அந்த டூ மேக்னெட்டிக் பால்ஸ் இருக்குல்ல, அது வந்து ஜாயின் பண்ணுற மூலிமா அது வேலை செய்யும். இல்லைன்னா நம்மளுக்கு இன்னொரு வழியும் இருக்குது. அது என்னதுன்னா, அந்த பாலை வந்து அந்த ஒரு மேக்னெட்டிக் பாலை வந்து எடுத்து இழுத்தா கூட இந்த லைட் வந்து ஒர்க் ஆகும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவைஸில் வந்து வயர்லெஸ் சார்ஜரும் கொடுத்துருக்காங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்கிட்ட வயர்லெஸ் சார்ஜ் பண்ணுற டிவைஸ் இல்லாத காரணத்தினால் அதை செக் பண்ணல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு சார்ஜ் போகிறதுக்கான ரெண்டு போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டைமு அலாரம்லாம் செட் பண்ணுறதுக்கும் ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த டிவைஸில் அலாரம் அடித்தா கூட பீப் சவுண்டு கூட வரும்.
இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளாகவே காமிக்கிறேன். அந்த யூஎஸ்பி பின்னில் வந்து அந்த சார்ஜரோடைய இதை அட்டாச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த நம்ம ஃபோனுக்கு சார்ஜ் போட்டால் ஏறுதான்னு பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஃபோனுக்கும் சார்ஜ் போட்டுட்டோம். இது ஃபோன் வந்து பேட்ரி டவுனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி காமிக்குது. அதை தவிர ஃபோன் வந்து சார்ஜ் ஏற தான் செய்யுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெயினான மேட்டர், இது வந்து நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறோம்.
நான் அதை பார்க்கணும்.
ஸோ நானும் ஸ்க்ரூ தேடி பார்த்தேன். பார்த்தா இங்கே லெஃப்ட் சைடு கீழே இருக்குது. ஸோ என்கிட்ட வந்து மல்டிபர்பஸ் ஸ்க்ரூ டிரைவர் இருக்குது. அதை வச்சு நான் இந்த ஸ்க்ரூவை வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரைட் சைடு வந்து இதை எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்னடா இது ஸ்க்ரூவே இல்லைன்னு பார்த்தேன். சரி, அதுக்கப்புறம் இன்னொன்று மாட்டிச்சு. என்னன்னு பார்த்தா இது பேட்ரி போல். ஓப்பன் பண்ணி நான் பேட்டரியும் எடுத்துட்டேன்.
அப்படியே
நானும் சுற்றி சுற்றி தேடி பார்த்தேன், எங்கடா இது ஸ்க்ரூ டிரைவர் இருக்கும்ன்ட்டு. ஆனால் எங்கே இருக்குன்னு எனக்கு சுத்தமாக தெரில. நானும் சுற்றி சுற்றி பார்க்குறேன். பார்த்தா கடைசியாக சரி இதுக்குள்ளே தானே இருந்தது, இதுவும் ஓப்பன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா இதுக்குள்ளே ஸ்க்ரூ டிரைவர் வச்சுருக்கானுங்க. சரி ஓகே, இதுவும் நம்ம ஓப்பன் பண்ணிடலான்ட்டு நானும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி லெஃப்ட் சைடும் ஸ்க்ரூ வச்சு வச்சுருக்காங்க. நான் அதுவும் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுவில் வச்சுருக்கானுங்க ஸ்க்ரூ. நான் இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதுவும் ஓப்பன் பண்ணிட்டேன். அடுத்து லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா பெருசாக ஸ்டிக்கர் இருந்தது. அது ஓப்பன் பண்ணலான்னு பார்த்தா அதுவும் நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஆனால் இதில் என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா என் ஸ்க்ரூ டிரைவர் வந்து அந்த ஸ்க்ரூக்குள்ளே போகவே இல்லை. ஸோ அதை என்னால் ஓப்பன் பண்ணவே முடியல. நானும் ரொம்ப நேரமாக ட்ரையும் பண்ணி பார்த்தேன், இது எப்படியாச்சும் ஓப்பன் பண்ணிடலான்னு. ஆனால் முடியல. ஆனால் சைடில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகுது கொஞ்சம் கொஞ்சம். அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளால் இந்த டிவைஸை வந்து ஓப்பன் பண்ண முடியல. ஸோ நான் சப்போஸ் ஓப்பன் பண்ணனா நான் வந்து ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் எல்லாரும் வந்து பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.